சுவாசத்தின் ரகசியத்தை அறிந்து வாழ்க்கையை மாற்றியமைக்கும் யோக விஞ்ஞானம். நண்பர்களே, இன்றைக்கு இந்த காணொளியில் நம்முடைய சுவாசத்தில் மறைந்திருக்கும் அதிசயமான ஒரு முறையை பற்றி பேசப் போகிறோம். இந்த முறையை பயன்படுத்தினால் நீங்கள் விரும்பும் எதையும், நீங்கள் கனவு காணும் எதையும் உங்கள் வாழ்வில் ஈர்த்து கொள்ள முடியும். ஆம் நண்பர்களே, ஒரு முறை இந்த முறையில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுவிட்டால் அதன் பின்னர் உங்களுக்கு எதுவும் இயலாததாக இருக்காது. வேலை கிடைக்க வேண்டுமா? கார் வாங்க வேண்டுமா? செல்வந்தராக வேண்டும் என நினைக்கிறீர்களா? வீடு கட்ட வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களா? மனம் விரும்பிய திருமணத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களா? இவை அனைத்தும் தடையின்றி நடந்துவிடும். அது எப்படி என்று தெரிந்து கொள்ள இந்த காணொளியை முடிவு வரை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் பாதியிலேயே அறிந்த தகவல் பயனற்றதாகிவிடும். இன்று நீங்கள் பார்க்க இருக்கும் இந்த காணொளி உங்கள் வாழ்வையே மாற்றக்கூடிய ஒரு காணொளியாக இருக்கும். ஆகவே வாருங்கள், காணொளியை தொடங்குவோம். நண்பர்களே, சுவாசமே நம் வாழ்க்கையின் அடித்தளம் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. ஒருவருக்கு சுவாசம் நிற்கும் போது என்ன நிகழ்கிறது? ஆம் நண்பர்களே, அந்த மனிதரின் உயிரே பறிபோகிறது. எனது விளக்கத்தின் நோக்கம் இதுதான். சுவாசம் நிறுத்தப்படும் போது உயிர் போகிறது என்றால் சிந்தித்து பாருங்கள். அந்த சுவாசத்தின் ஓட்டத்தை நாம் மெதுவாக குறைத்துக் கொண்டால் என்ன நடக்கும்? சாதாரணமாக மனிதன் ஒரு நிமிடத்தில் 16 முதல் 18 முறை சுவாசிக்கிறான். அதை மெதுவாக குறைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும் என்று உங்களுக்கு தெரியாது. நம் சுவாசத்தில் ஒரு மர்மமான ஆற்றல் உள்ளது. அதை சரியாக பயன்படுத்தினால் நம் உடலின் எந்த நோயையும் உடனடியாக சரி செய்ய முடியும். இதை கேட்கும்போது உங்களுக்கு சிறிது விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் இது முற்றிலும் உண்மையானது. வாருங்கள், அது எப்படி சாத்தியமாகிறது என்பதை அறிந்து கொள்வோம். ஒரு நாய் ஒரு நிமிடத்தில் 27 முதல் 28 முறை சுவாசிக்கிறது. அதனால் அது 10 முதல் 12 ஆண்டுகள் வரை மட்டுமே உயிருடன் வாழ்கிறது. அதே சமயம் மனிதன் ஒரு நிமிடத்தில் 16 முதல் 18 முறை சுவாசிக்கிறான். அதனால் அவன் 80 முதல் 100 ஆண்டுகள் வரை வாழ்கிறான். ஆனால் ஒரு ஆமை ஒரு நிமிஷத்தில் வெறும் 5 முதல் 6 முறை மட்டுமே சுவாசிக்கிறது. அதனால் அது 500 முதல் 600 ஆண்டுகள் வரை உயிருடன் வாழ்கிறது. இதிலிருந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியது என்னவென்றால், சுவாசங்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கும் உயிரினம் நீண்ட ஆயுள் வாழ்கிறது. இதை நன்கு புரிந்து கொண்ட நம் முன்னோர்கள் சுவாச எண்ணிக்கையை குறைத்து சுவாசத்தின் ஆழத்தை அதிகரிக்கும் விஞ்ஞானத்தை ஆராய்ந்து வந்தனர். ஏனெனில் அவர்கள் உணர்ந்திருந்தது மனிதனுக்கு வாழ்வதற்காக வருடங்கள் அல்லது மாதங்கள் வழங்கப்படவில்லை. மாறாக ஒரு குறிப்பிட்ட அளவு சுவாசங்களே வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் சுவாச வேகத்தை குறைத்தால் வாழ்நாள் நீளும். ஆனால் இந்த சுவாசத்தின் மெதுவான நீண்ட நிலை இயற்கையாகவே இருக்க வேண்டும். நாம் சுவாசிக்கும் போது காற்று நேரடியாக 3 அல்லது 4 இடங்களில் மட்டுமே உணரப்படுகிறது. இதயம், நுரையீரல், வயிறு, மூளை இவைகளில் சென்ற காற்றை நாம் அதிகம் உணர்வதில்லை.
காதுகளிலும் கண்களிலும் சென்ற காற்றும் மிக குறைவாகவே தெரியும். ஆனால் சுவாச குழாய்களில் சென்ற காற்று பல வகைகளில் பிரிந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தன் தனிப்பட்ட வேலையை செய்து பின்னர் வேறு வடிவில் வெளியேறும். இவை அனைத்தும் மிகவும் வேகமாக நடக்கிறது. அதனால் நம்மால் அதை உணர இயலாது. நாம் ஆழமாகவும் வலிமையாகவும் சுவாசித்தால் உடலின் உள்ளே வேகமாக செல்லும் காற்றின் ஓட்டத்தால் பாக்டீரியாக்கள் அழியத் தொடங்குகின்றன. உடலில் உள்ள செல்களின் நோய்களை எதிர்க்கும் திறன் கூடுகிறது. எலும்பு மஜ்ஜையில் புதிய இரத்தம் உருவாகத் தொடங்குகிறது. குடலில் அடைந்திருந்த கழிவுகள் வெளியேறுகின்றன. மூளையின் விழிப்புணர்வு மீண்டும் உயிர்ப்புடன் வந்து நினைவாற்றல் வலுவடைகிறது. நியூரான்களின் செயற்பாடு அதிகரிப்பதால் சிந்திக்கும் திறன் தெளிவாக உயிர்ப்புடன் கிடைக்கிறது. நுரையீரல் நிரம்பிய காற்றால் தன்னம்பிக்கை மீண்டும் எழுகிறது. இப்போது பெரும்பாலான மக்களின் சுவாசம் சீரற்றும் சிதறலாகவும் இருக்கிறது. அவர்களுக்கு தங்களின் சுவாசம் எப்படி செல்கிறது என்பது கூட தெரியாது. ஒருவர் கோபப்படும் போது சுவாசம் மாறுகிறது. அதே போல காமவாசனை எழும்பும் போதும் சுவாசம் மாறுகிறது. நம் ஒவ்வொரு உணர்ச்சியுடனும் சிந்தனையுடனும் நம் சுவாசமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதே போல நமது உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறையாலும் அது மாறுகிறது. உண்மையில் நமது சுவாசத்திற்கும் நமது மனநிலைக்கும் உடல் நிலைக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது. முழு யோக விஞ்ஞானமே சுவாசத்தை சரியான முறையில் எடுப்பதில் தான் அமைகிறது. ஆகையால் நாம் நம்முடைய சுவாசத்தை சரியான முறையில் எடுப்பதை மட்டும் கற்றுக்கொண்டால் நமது வாழ்க்கையே மந்திரம் போல மாறிவிடும். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ரிஷி தனது ஆசிரமத்தில் மாணவர்களுக்கு யோகம், தியானம் மற்றும் பிராணாயாமம் ஆகியவற்றை கற்றுத்தந்து கொண்டிருந்தார். அந்த ரிஷியும் ஒரு யோகிதான். பல வருடங்களை அவர் இமயமலையில் உள்ள குகைகளில் தவம் செய்து கழித்திருந்தார். அங்கு அவர் பல நுண்ணிய மனித பரிமாணங்களை ஆழமாக உணர்ந்தார். இப்போது அவர் அந்த அனுபவத்தையும் ஞானத்தையும் தன் சீடர்களின் மூலம் மக்களிடையே பரப்ப விரும்பினார். ஒரு நாள் இரவு உணவுக்கு பின் அவரின் ஆசிரமத்தில் இருந்த மிகவும் புத்திசாலி திறமையான மாணவன் அவரிடம் வந்தான். அவன் முகத்தை பார்த்தவுடனே அவனது மனதில் சில கேள்விகள் எழுந்திருப்பதை குரு உணர்ந்தார். குருவிடம் வந்து வணங்கி மாணவன் கூறினான், குருதேவா, உங்களிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டும். அதற்கு குரு சிரித்துக்கொண்டு, எனக்கு தெரியும், உன் மனதில் என்ன கேள்வி உள்ளது என்று கேள் சொல்லு என்றார். மாணவன் சொன்னான், நீங்கள் அடிக்கடி சொல்லுவீர்கள், யோகம், தியானம், பிராணாயாமம் ஆகியவற்றின் அடிப்படை நம் சுவாசமே என்று. நம்முடைய சுவாசத்தை கட்டுப்படுத்திய உடனே நம் மனதையும் சிந்தனைகளையும் கட்டுப்படுத்த முடியும் என்று. அதனால் இன்று நான் உங்களிடம் சுவாசத்தின் ரகசியம் மற்றும் அதன் யோக விஞ்ஞானம் பற்றி விரிவாக அறிய வந்துள்ளேன். இதை கேட்ட குரு சிறிது சிரித்தார். பின்னர் பேசத் தொடங்கினார். எப்படி நமது மனநிலை இருக்கிறதோ அதே போல நமது சுவாசத்தின் ஓட்டமும் இருக்கும். அல்லது நம் சுவாசம் எப்படி போகிறதோ அதேபடி நமது மனநிலை மாறிவிடும். அதாவது எல்லாமே சுவாசத்தோடு இணைந்திருக்கிறது.
நம்முள் நடப்பதும் நம்மை சுற்றி நடப்பதும் அனைத்தும் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு சம்பவமும் நமது சுவாசத்துடன் ஆழமான தொடர்பு கொண்டது. அதன் அர்த்தம் என்னவென்றால், நம்முடைய சுவாச ஓட்டத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நமது மனதையும் சிந்தனைகளையும் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் ஒரு உண்மையான யோகியை அல்லது சாதகனை கவனமாக பார்த்தால் அவரது முகத்தில் ஒரு அற்புதமான அமைதியையும் நிலைத்தன்மையையும் காண்பீர்கள். ஒரு உண்மையான யோகி மிக கடினமான சூழ்நிலையிலும் தன்னை கொலையாமல் அமைதியாக வைத்துக் கொள்ள முடியும். யோகி தனது உணர்ச்சிகளை அடக்குவதில்லை, மாறாக அவர் தனது சுவாசத்தை கட்டுப்படுத்துகிறார். சுவாசத்தை கட்டுப்படுத்தியவுடன் மனதையும் கட்டுப்படுத்த முடிகிறது. எவருடைய மனம் அவரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அவரிடம் அவருடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கும். குரு மாணவனை நோக்கி காட்டி, நீங்கள் சில யோகிகளை பற்றி கேட்டிருப்பீர்கள். அவர்கள் 150, 200 அல்லது 300 ஆண்டுகள் வரை கூட வாழ்ந்ததாக சொல்கிறார்கள். அவர்கள் எப்படி இவ்வளவு நீண்ட காலம் உயிருடன் இருந்தார்கள் தெரியுமா? காரணம், அவர்கள் தங்களுடைய சுவாசத்தை முழுமையாக கட்டுப்படுத்தினார்கள். அதையே பிராணசக்தி என்றும் அழைக்கிறோம். இந்த ஆற்றல் நம்மை சுற்றி எங்கும் நிறைந்திருக்கிறது. அதை எவ்வளவு அளவில் எடுத்துக்கொள்வது, எவ்வளவு அளவில் வெளியே விடுவது என்பதை ஒரு யோகி நன்கு அறிந்திருக்கிறார். அதில் அவர் வல்லமை பெற்றிருப்பதால் தனது தேவைக்கேற்ப அந்த பிராண சக்தியை பயன்படுத்தி தன்னை நீண்ட ஆயுளுடன் வைத்துக் கொள்ள முடிகிறது. நீங்கள் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள விரும்பினால், சாதாரணத்தை விட அதிக திறனை பெற விரும்பினால், கூர்மையான புத்தி வேண்டும் என நினைத்தால், முதலில் உங்களின் சுவாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு முறை அதை கட்டுப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையின் அனைத்தும் சீர்படுத்தப்பட்டுவிடும். உண்மையில் பயம், கவலை, தொந்தரவு என்றெல்லாம் எதுவும் தனியே இல்லை. அவை நமது மனம் மற்றும் உணர்ச்சிகளின் விளைவு மட்டுமே. அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே சக்தி சுவாசமே. ஆம் நண்பர்களே, நம்முள் எழும் கோபம், கவலை, பொறாமை, அகங்காரம், பழி வாங்கும் எண்ணம் இவை அனைத்தும் நமது சுவாசத்தின் ஓட்டத்தை பொறுத்தே இயங்குகின்றன. நம்மிடம் சுவாசத்தின் மீது கட்டுப்பாடு இருந்தால் இவ்வாறான எல்லா குற்றங்களும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுவாசமே நம் உடலும் நம் மனமும் இணைக்கும் பாலமாக உள்ளது. நம்முடைய மனதை அடைய வேண்டுமெனில், அதன் குறைகளை அறிந்து அவற்றை நீக்க வேண்டுமெனில் அந்த சுவாச பாலத்தில் நடந்தே ஆக வேண்டும். நம் சுவாசத்தின் வழியாகவே மனதுக்கு செல்ல முடியும். ஏனெனில் மனதை உண்மையாக புரிந்து கொள்ள ஒரே வழி சுவாசமே. நீங்கள் ஒருபோதும் ஒரு குழந்தையை தூங்கிக் கொண்டிருக்கும் போது சற்று கவனித்து பார்த்திருப்பீர்கள். அந்த குழந்தை சுவாசத்தை உள்ளிழுக்கும் போது அவனது வயிறு பெரிதாகிறது. சுவாசத்தை வெளியே விடும்போது வயிறு சுருங்குகிறது. அதாவது குழந்தை நாபிக்கு கீழிருந்து சுவாசிக்கிறது. இதுவே சுவாசிக்கும் மிக இயற்கையான சரியான முறை. தனது ஆழமான நீண்ட சுவாசத்தினால் குழந்தையின் மனம் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் இலகுவாகவும் இருக்கும். அவன் உடலும் மிகவும் இயற்கையான முறையில் செயல்படும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், குழந்தை எந்த கவலையையும் மனதில் நீண்ட நேரம் வைத்துக் கொள்ளாது. யார் மீதும் நீண்ட நேரம் கோபமாகவும் இருக்காது.
அவனை யாராவது தவறுக்காக திட்டினாலோ அடித்தாலோ சிறிது நேரம் கழித்து அதையும் மறந்து மீண்டும் தனது விளையாட்டில் மூழ்கி போய்விடுவான். ஆனால் நாம் வயிற்றின் அடிப்பகுதியில் இருந்து அல்ல, நெஞ்சிலிருந்து சுவாசிக்கத் தொடங்குகிறோம். அதனால்தான் நமது சுவாசம் சின்னதாகி நாம் எப்போதும் கவலைகளாலும் தேவையற்ற சிந்தனைகளாலும் நிரம்பி கிடக்கிறோம். நமது சுவாசம் எவ்வளவு நீண்டதும் ஆழமுமானதாக இருக்கிறதோ நாம் அதே அளவு மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்போம். குருஜி தொடர்ந்து கூறினார், ஒரு மனிதன் ஒரு நிமிடத்தில் 16 முதல் 18 முறை வரை சுவாசிக்கிறான். சுவாசத்திற்கு நமது மனநிலையுடனும் உடலின் அலைப்போக்குகளுடனும் நேரடி தொடர்பு இருக்கிறது. ஒரு நிமிடத்தில் எடுக்கும் சுவாசங்களின் எண்ணிக்கை 10க்கு கீழே வந்துவிட்டால் நம்மை சுற்றி நடக்கும் பல சத்தங்களையும் அறியத் தொடங்குவோம். அதாவது விலங்குகளின் குரல்களையும் நமக்கு தெளிவாக கேட்க முடியும். நீங்கள் கேட்டிருப்பீர்கள், சிங்கம், புலி போன்ற கொடிய விலங்குகளும் சில யோகிகளை சந்திக்கும் போது சாதாரண பூனை போல நடந்து கொள்வதாக. அது ஏன் தெரியுமா? அந்த யோகிகள் தங்களுடைய சுவாச எண்ணிக்கையை குறைத்ததால் விலங்குகளின் குரல், அவர்களின் உணர்ச்சி அலைப்போக்குகள் இவை எல்லாவற்றுடனும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஒரு நிமிடத்தில் எடுக்கும் சுவாச எண்ணிக்கை 9க்கு கீழே வந்துவிட்டால் மரங்களும் தாவரங்களும் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நமது சுவாசம் ஒரு நிமிடத்தில் 6க்கு கீழே சென்றுவிட்டால் உயிரற்ற பொருள்களே எவ்வாறு செயல்படுகின்றன என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். உயிரற்ற பொருள்களின் அலைப்போக்கும் அவற்றோடு தொடர்புடைய உலகமும் நமக்கு தெளிவாக தெரியும். வேறு வார்த்தைகளில் சொல்வதானால் பிரபஞ்சத்தின் இயல்பையே நம்மால் உணர முடியும். அப்படிப்பட்ட நிலையை அடைந்த பிறகுதான் பல யோகிகளும் முனிவர்களும் பிரபஞ்சத்தின் இரகசியங்களையும் அதில் நிகழப்போகும் சம்பவங்களையும் முன்னமே கணித்து கூறியிருக்கிறார்கள். நமது உடல் எவ்வளவு அமைதியாக இருக்கிறதோ நம்முடைய சுவாசம் அதே அளவிற்கு குறையும். நம் முழு உடலையும் ஒரு குறிப்பிட்ட நிலைத்தன்மைக்கு கொண்டு சென்று வேகமாக சுவாசிக்காமல் இருக்கும்போது நமது விழிப்புணர்வு அதிகரிக்கத் தொடங்குகிறது. நண்பர்களே, யோக விஞ்ஞானத்தின்படி ஒரு சாதகர் தன் சுவாசத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் சாதாரண மனித வாழ்வுக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களை செய்ய முடியும். யோக மரபில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவர் தனது சுவாசத்தை மணி நேரங்களுக்கு பிடித்து கொண்டால் புதிய மனித பரிமாணங்களை அனுபவிக்க முடியும் என்று. பல கொடிய நோய்கள் மரணத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக இருந்தாலும் அல்லது சிகிச்சை இல்லாதவையாக இருந்தாலும் அவற்றை வெறும் மனம் மற்றும் மூளை மீது கட்டுப்பாடு செலுத்துவதன் மூலமே குணப்படுத்த முடியும். ஒருவர் தன் சுவாசத்தை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் வரும் ஏற்றத்தாழ்வுகள் அவனை தொந்தரவு செய்ய முடியாத ஒரு மனநிலைக்கு தன்னை அழைத்துச் செல்ல முடியும். சிலருக்கு இவையெல்லாம் கதையாக தோன்றலாம். ஏனெனில் சாதாரணமாக மக்கள் இப்படி செய்வதில்லை. அவர்களுக்கு புரியாத எதையும் கட்டுக்கதை என்று சொல்லி மறுத்து விடுவார்கள். ஆனால் யோக மரபுகளை பின்பற்றும் பலர் இப்படிப்பட்ட அனுபவங்களை உண்மை என கூறுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் சுவாமி ராமானந்தர்.
சுவாமி ராமானந்தர் இமயமலையின் குகைகளில் வாழ்ந்தவர். அவர் சிறுவயதிலிருந்தே யோக பயிற்சிகளை தொடங்கிவிட்டார். 970 ஆம் ஆண்டில் சுவாமி ராமானந்தர் ஒரு அமெரிக்க ஆய்வு கூடத்திற்கு சென்றார். அங்கு தனது சுவாசத்தை கட்டுப்படுத்தி தன் மூளையும் மனதையும் விரும்பிய நேரத்திற்கு நிறுத்தி சுவாசம், மூளை அலைகள், இதய துடிப்பு, உடலில் பாயும் இரத்த ஓட்டம் ஆகிய அனைத்தையும் நிறுத்தி விடுவார். அப்போது ஆய்வகத்தில் இருந்த டாக்டர்கள் அவருடைய உடலை ஆராய்ந்து அவரை இறந்தவர் என்று அறிவித்தனர். ஆனால் அந்நிலையிலும் சுவாமி ராமானந்தர் அனைத்தையும் உணர்ந்து கொண்டிருந்தார். இதைக் கண்டு ஆய்வில் ஈடுபட்டிருந்த டாக்டர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் சுவாமி ராமானந்தர் தனது விருப்பப்படி உடலில் உள்ள கட்டி வளர்ச்சியை அதிகரிக்கவும் குறைக்கவும் முடிந்தது. ஹிமாலய யோகிகளின் எல்லா கூற்றுகளும் மூட நம்பிக்கை பொய்யானது என்று கருதியிருந்த அந்த ஆய்வு குழுவினருக்கே அவை திடீரென ஒரு உள்ளார்ந்த அறிவியலாக தோன்றின. ஒரு பக்கம் விஞ்ஞானம் சாதாரண மனித கற்பனைக்கு புலப்படாத விஷயங்களை உணரத் தொடங்கியது. சுவாசத்தை விழிப்புணர்வுடன் எடுப்பது என்பது பண்டைய யோக முறையாகும். ஒரு யோகி தன் சுவாசத்தை முழுமையாக கட்டுப்படுத்தியவுடன் அவன் எப்போதும் சுவாசத்தை நிறுத்திக் கொள்ள முடியும். சுவாமி ராமானந்தரின் கூற்றுப்படி, நீங்கள் உங்கள் சுவாசத்தை உண்மையாக புரிந்து கொண்டால் மருத்துவ அறிவியலால் இன்று குணப்படுத்த முடியாத பல நோய்களையும் குணப்படுத்த முடியும். சுவாசத்தின் மூலம் அவற்றையும் சரி செய்ய முடியும். சுவாசத்தின் தன்மையும் அதன் ரகசியங்களையும் விளக்குவதற்காக பின்னர் சுவாமி ராமானந்தர் தனது சில சீடர்களுடன் சேர்ந்து ஒரு நூல் எழுதினார். அந்த நூலின் பெயர் மூச்சின் அறிவியல். குரு மேலும் கூறினார், சுவாசம் சிதறியிருந்தால் மனமும் அசாதாரணமாகிவிடும். ஆனால் சுவாசம் அமைதியாக இருந்தால் மனமும் நிலையானதாக மாறிவிடும். அப்பொழுது யோகி நீண்ட ஆயுளை பெறுவான். அதனால்தான் நம்முடைய ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். குரு சீடனின் கண்களை நோக்கி கேட்டார், உனக்கு என்ன தோன்றுகிறது? நீ உள்ளிழுக்கும் சுவாசம் எவ்வளவு நீளமோ அதே அளவுக்கு வெளியே விடுகிறாயா? பின்னர் தானே பதிலளித்தார், இல்லை, சாதாரண நிலையில் நாம் உள்ளிழுக்கும் சுவாசத்தின் நீளம் 10 ஆங்குலாக இருக்கும். ஆனால் வெளியேறும் சுவாசத்தின் நீளம் 12 ஆங்குலாக இருக்கும். இங்கு ஒரு அங்குல் என்பதன் பொருள் ஒரு விரல் அகலம். நமது அன்றாட வாழ்க்கையில் சில செயல்கள் செய்யும் போது உள்ளிழுக்கும் சுவாசத்தின் நீளத்தை விட வெளியேறும் சுவாசத்தின் நீளம் பல மடங்கு அதிகமாகிவிடுகிறது. உணவு உண்பது போது வெளியேறும் சுவாசம் 16 முதல் 17 அங்குல நீளமாக இருக்கும். வேகமாக நடக்கும்போது அது 20 முதல் 24 அங்குலமாகும். ஓடும்போது அது 45 முதல் 50 அங்குலமாகும். சங்கம நேரத்தில் அது 50 முதல் 60 அங்குலமாகும். தூக்கத்தின் போது வெளியேறும் சுவாசம் 60 முதல் 70 அங்குலமாகும். இதனால்தான் நமது சாஸ்திரங்களில் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த சொல்லப்படுகிறது. ஏனெனில் அவை நமது பிராண சக்தியை சிதைத்து விடுகின்றன. சுவாசமே மனிதனின் பிராண சக்தி என்று சொல்லப்படுகிறது.
100 வயது வாழ்ந்த ஒருவரிடம் நீண்ட ஆயுளின் ரகசியம் என்ன என்று கேட்டபோது அவர் இரண்டு விஷயங்களையே சொன்னார். முதல், நாபி வரை நிரப்பும் அளவிற்கு முழுமையாக சுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, எப்போதும் முதுகெலும்பை நேராக வைத்திருக்க வேண்டும். சாதாரணமாக தோன்றும் இந்த இரண்டு விஷயங்களுமே யோகத்திலும் பிராணாயாமத்திலும் மிக முக்கியமானவை. உண்மையில் உடலுக்குள் செல்லும் சுவாசத்தின் நீளம் குறைவு, வெளியேறும் சுவாசத்தின் நீளம் அதிகம். அதை எப்படியாவது குறைத்துவிட முடியுமானால் நீண்ட ஆயுளை பெற முடியும். ஸ்வரசாஸ்திரம் கூறுகிறது, வெளியேறும் சுவாசத்தின் நீளம் ஒரு ஆங்குலம் குறைந்தால் மனிதன் நிஷ்காமியாகி அவனுக்குள் காம வாசனை குறையத் தொடங்கும். 2 அங்குலம் குறைந்தால் ஆனந்தம் கிடைக்கும். 3 அங்குலம் குறைந்தால் எழுத்தாற்றல் வளரும். 4 அங்குலம் குறைந்தால் வாக்கு சித்தி கிடைக்கும். 5 அங்குலம் குறைந்தால் தூர நோக்கு சக்தி கிடைக்கும். 6 முதல் 7 அங்குலம் குறைந்தால் சாதகருக்குள் மிக வேகமாக செல்லும் திறன் உருவாகும். சில நொடிகளில் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு செல்ல முடியும். 8 அங்குலம் குறைந்தால் சாதகருக்கு 8 சித்திகள் கிடைக்கும். இதனால் தான் ஹனுமான் அஷ்டசித்தி நவநிதி தாதா என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவர் அந்த 8 சித்திகளையும் பெற்றிருந்தார். உண்மையில் அந்த 8 சித்திகளும் ஒவ்வொருவருக்குள்ளும் உள்ளன. நாம் செய்ய வேண்டியது அவற்றை விழிப்பூட்ட வேண்டியது மட்டுமே. வெளியேறும் சுவாசத்தின் நீளம் 12 அங்குலம் குறைந்துவிட்டால் யோகிக்கு இச்சா மரணம் கிடைக்கும். அதாவது அவன் எப்போது வேண்டுமானாலும் உயிரோடு இருக்கவும் எப்போது வேண்டுமானாலும் உடலை விட்டு போகவும் முடியும். ஆனால் இந்த உறங்கி கிடக்கும் சக்திகள் அவற்றை விழிப்பூட்டும் விருப்பம் உள்ள போதுதான் எழும். ஏனெனில் மனத்தின் நிலையான வடிவமே சுவாசம். அதனால்தான் முதலில் சுவாசத்தின் மீது கட்டுப்பாடு வேண்டும். அதன் பின்னரே மனிதனுக்கு தேவையான சக்திகள் அனைத்தும் கிடைக்கும். அதனால்தான் நாடி விஞ்ஞானம் கூறுகிறது, இரவில் இடநாடியை பகலில் பிங்கள நாடியை நிறுத்துவதில் வெற்றி பெறுகிறவனே உண்மையான யோகி. நீங்கள் அறிவீர்களா நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் என்ன என்று? நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் நமது சுவாசமே. நம்முடைய பிறப்பில் ஏற்படும் முதல் அதிசயமான செயல் சுவாசம்தான். நம்முடைய வாழ்வு சுவாசத்தால் தான் என நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கருவில் இருக்கும்போது நாம் எப்படி சுவாசிக்கிறோம், அதுவும் ஒரு அதிசயமே. கருவில் இருக்கும் போதும் நாம் சுவாசிக்கிறோம். ஆனால் அதற்கான வாயில் கர்ப்பிணி நாராகும். அது குழந்தையின் நாபியோடு இணைந்திருக்கிறது. மனித உடலில் எவ்வளவு ரகசியம் சுவாசத்தில் இருக்கிறதோ அதே அளவு ரகசியம் நமது நாபியில் உள்ளது. அதை நீங்கள் கூட புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு உங்களுடைய சுவாசத்தை நாபி வரை கொண்டு செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகில் நாம் பிறக்கும்போது சுவாசத்தின் மீது சவாரி செய்து வருகிறோம். அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையும் சுவாசத்தின் மீது சவாரி செய்து கொண்டு செல்கிறது. ஆனால் சுவாசம் முடிந்துவிட்டால் வாழ்க்கையும் முடிந்து விடுகிறது. ஆனால் இந்த வாழ்க்கையில் சுவாசத்தின் ரகசியத்தை புரிந்து கொண்டு விட்டால் முழு பிரபஞ்சத்தின் ரகசியமும் உங்கள் முன்னால் திறக்கப்படும். நீங்கள் பயப்படும் பொழுது உங்கள் சுவாசத்தின் ஓட்டம் மாறிவிடுகிறது. நீங்கள் கோபப்படும் போதும் உங்கள் சுவாசம் மாறிவிடுகிறது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலோ, துயரத்தில் இருந்தாலோ, காதலிலோ, பொறாமையிலோ கோபத்திலோ இருந்தாலோ ஒவ்வொரு முறையும் உங்கள் சுவாசத்தின் ஓட்டம் மாறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் உடற்பயிற்சி செய்வதோ யோகம் அல்லது பிராணாயாமம் செய்வதோ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப சுவாசிக்கும் முறை மாறிக்கொண்டே இருக்கும். நமது மனம் சுவாசத்தோடு பிணைந்துள்ளது. உங்கள் சுவாசம் எவ்வளவு வேகமாக செல்கிறதோ உங்கள் மனமும் அதே அளவு சஞ்சலமாக இருக்கும். உங்கள் சுவாசம் எவ்வளவு அமைதியாகவும் நிலையாகவும் இருக்கிறதோ உங்கள் மனமும் அதே அளவு நிலையாக இருக்கும். இன்றைய ஓட்டமும் போட்டியும் நிறைந்த வாழ்க்கையில் நமது உடலுக்கும் மனத்திற்கும் இடையே பெரிய தூரம் உருவாகிவிட்டது. அவற்றை பற்றி புரிந்து கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ நாமே விரும்புவதில்லை. உண்மையில் இன்றைய மனிதன் முழுமையான சுவாசமே எடுக்கவில்லை. நம் சுவாசம் நெஞ்சின் அடிப்பகுதி கீழே செல்வதில்லை. நாம் கவலை, கோபம், பொறாமை போன்றவற்றில் மூழ்கிவிட்டோம். சரியாக சுவாசிப்பதையே மறந்துவிட்டோம். நீங்கள் ஒரு ஆரோக்கியமான ஆன்மீக ஆற்றலை உங்களுக்குள் உணர விரும்பினால், நல்ல உடல் ஆரோக்கியம் வேண்டும் என நினைத்தால், சுவாசத்தை முழுமையாக நாபி வரை கொண்டு செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சுவாசத்தை நிறைவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சுவாசத்தை நமது வாழ்க்கையின் அடித்தளமாக்கிக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, நீங்கள் அனைவரும் பிராணாயாமம் என்ற சொல்லின் அர்த்தத்தை அறிவீர்களா? பிராணாயாமம் என்ற சொல் இரண்டு சொற்களால் ஆனது. பிராண மற்றும் யாமம். பிராண என்பது காற்று. அதாவது நம்மால் சுவாசத்தின் மூலம் உடலுக்குள் செல்லும் காற்று. அதுவே நம் விழிப்புணர்வை எழுப்புகிறது, நம்மை உயிருடன் வைத்திருக்கிறது. அந்த காற்றை விரிவுபடுத்தி அதற்கு புதிய பரிமாணம் கொடுப்பதே பிராணாயாமம். எளிய சொற்களில் சொன்னால் வாழ்க்கைக்கு புதிய பரிமாணம் கொடுப்பதே பிராணாயாமம். பிராண வாயுவை உள்ளிழுப்பதும் வெளியேற்றுவதுமே பிராணாயாமம். அதாவது சுவாசத்தின் மூலம் ஆத்மாவுக்கு வடிவம் கொடுத்து வாழ்க்கைக்கு புதிய பரிமாணம் அளிப்பது பிராணாயாமம். நீங்கள் எத்தனை முறை கவனமாக சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடுகிறீர்களோ அவ்வளவு முறை நீங்கள் பிராணாயாமம் செய்கிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். இப்போது நீங்கள் உங்கள் சுவாசத்தை கவனமாக பார்த்தால் அது எப்போது எப்படி மாறுகிறது என்பதை உணர முடியும். அந்த சுவாசத்தின் ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். சூழ்நிலைகள் மாறும் போதெல்லாம் உங்கள் மன செயல்பாடுகளும் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கோபமாக இருந்தால் உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். அதை மென்மையாக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் கோபம் அடங்கிவிடும். நீங்கள் துயரத்தில் இருந்தால் சுவாசத்தை மெல்ல சீர்படுத்துங்கள். மனதோடு ஒன்றிணைந்து சுவாசியுங்கள். உங்கள் துயரம் குறைந்துவிடும். மீண்டும் மீண்டும் உங்கள் சுவாசத்தை கவனிப்பதன் மூலம் அதன் ஓட்டத்தை மாற்றி கற்றுக்கொண்டால், சுவாசத்தை சமமாக்கி கற்றுக்கொண்டால் அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மனதை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றபடி கட்டுப்படுத்தலாம். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ளவும் கற்றுக்கொள்ளலாம். நண்பர்களே, சுவாசத்தில் கவனம் செலுத்தும் போது அல்லது பிராணாயாமம் செய்யும் போது அந்த சுவாச சக்தி உங்கள் மூன்றாம் கண், அதாவது ஆஜ்ஞா சக்கரம் வரை சென்றால் அது செயலில் ஈடுபடத் தொடங்கும். பாருங்கள் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம் உங்கள் சுவாசம்தான். நமது உடலின் அடிப்படை நாபி. நாம் சுவாசிக்கும் போது அந்த சுவாசம் நாபி வரை செல்கிறது.
நல்ல ஆற்றல், நல்ல வலிமை, நோயற்ற உடல், இவை அனைத்தும் நாபியை பொறுத்தே இருக்கின்றன. அந்த ஆற்றல் நாபியிலிருந்து எழுந்து ஆஜ்ஞா சக்கரம் வரை சென்று விட்டால் உங்கள் தியானம் ஆழமாக தொடங்கும். அப்போது பிரபஞ்சமே உங்களுக்கு தேவையான அனைத்தையும் வழங்கத் தொடங்கும். இப்போது நான் உங்களுக்கு ஒரு மிகவும் எளிய முறையை சொல்கிறேன். அதன் மூலம் நீங்கள் சுவாசத்தின் ஆற்றலை உணரலாம், தியானத்தின் ஆழத்தை அடையலாம். இன்று நாம் சுவாசத்தை நாபி வரை கொண்டு சென்று அங்கிருந்து அந்த ஆற்றலை ஆஜ்ஞா சக்கரம் வரை உயர்த்த முயலப் போகிறோம். ஆனால் இதையெல்லாம் செய்யும் முன் ஒரு விதியை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த காணொளியை முடிவு வரை முழுமையாக பார்க்க வேண்டும். அந்த விதியின் பெயர் 101 சுவாச விதி. படிநிலை 1, ஆரம்ப தயாரிப்பு. இந்த விதியின் ஆரம்ப பயிற்சியில் நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் முதுகெலும்பை நேராக வைத்துக்கொண்டு அமர வேண்டும். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு முதலில் 15 முறை வேகமாக காற்றை உள்ளிழுத்து வெளியே விட வேண்டும். அதாவது சுவாசத்தை வேகமாக எடுத்துக்கொண்டு அதை வெளியே விட வேண்டும். இப்படி செய்வதால் மூக்கின் தசைகள் செயல்படும். படிநிலை 2, நாபியை செயல்படுத்துதல். அதன் பின் 35 முறை சுவாசிக்க வேண்டும். அந்த சுவாசத்தில் உங்கள் வயிறு பூரித்து பெரிதாகவும் பிறகு முற்றிலும் உள்ளே தள்ளப்பட்டும் இருக்க வேண்டும். இந்த செயல் உங்கள் நாபியை செயல்படுத்தும். அங்கிருந்தே உடலின் ஆற்றல் உருவாகும். படிநிலை 3, ஆற்றலை ஆஜ்ஞா சக்கரம் வரை பிறகு 51ஆம் முறை சுவாச பயிற்சி செய்ய வேண்டும். இந்த 51 சுவாசம் நமது ஆற்றலை நாபியிலிருந்து உயர்த்தி ஆஜ்ஞா சக்கரம் வரை கொண்டு செல்லும். இந்த முறையை தொடர்ந்து செய்வோர் அவர்களின் தியானம் ஆழமடைந்துவிடும். படிநிலை 4, ஆழ்ந்த தியானம். நீங்கள் அமைதியாக அமருங்கள். உங்கள் முதுகெலும்பை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இரண்டு கண்களையும் மெதுவாக மூடிக்கொண்டு என் வார்த்தைகளில் கவனம் செலுத்த தொடங்குங்கள். வாருங்கள், இப்போது நாம் இதை தொடங்குவோம். நண்பர்களே, இந்த முறையின் பயிற்சியை செய்வதற்கு முதலில் உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். முற்றிலும் அமைதியாக அமருங்கள். உங்கள் உடலை முழுமையாக தளர்த்தி விடுங்கள். எந்த அசைவும் இருக்கக்கூடாது. எந்த கவலையும் மன அழுத்தமும் இல்லாமல் அமர வேண்டும். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு 21 முறை ஆழ்ந்த சுவாசம் எடுங்கள். உங்கள் மனதை முற்றிலும் அமைதியாக்குங்கள். முழுமையான அமைதி. உங்கள் சுற்றிலும் எவரும் இல்லை என்று உணருங்கள். நீங்கள் தியானத்தின் ஆழத்திற்குள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். இப்போது உங்களை அறிய முயலுங்கள். உங்களுக்குள் உள்ள அனைத்து புள்ளிகளிலும் உங்கள் கவனத்தை செலுத்த முயலுங்கள். அதை உணர முயலுங்கள். இன்று தியானத்தின் மூலம் நீங்கள் ஆனந்தத்தின் முதல் அனுபவத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் உடலை முழுமையாக அமைதியாக்குங்கள். பின்னர் உங்கள் கவனத்தை மெதுவாக மூக்கிற்கு கொண்டு வாருங்கள். அங்கிருந்து நீங்கள் சுவாசத்தை உள்ளே எடுத்து வெளியே விடுகிறீர்கள். உங்கள் உள்ள கண்களால் உங்கள் மூக்கை பாருங்கள். அதை உணருங்கள். அதே நிலையில் அமைதியாக சுவாசியுங்கள். உங்கள் கவனம் முழுவதும் மூக்கில் நிலைத்திருக்கட்டும். மெதுவாக சுவாசத்தை உள்ளிழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். நீங்கள் சுவாசத்தை உள்ளிழுக்கிறீர்கள், வெளியே விடுகிறீர்கள். உங்கள் இரு மூக்கு குழிகளில் இருந்தும் சுவாசம் செல்கிறது. உங்கள் மூக்கின் வழியாக குளிர்ந்த காற்று உள்ளே செல்கிறது. நீங்கள் சுவாசத்தை வெளியே விடும்போது வெப்பமான காற்று வெளியேறுகிறது. அதை நீங்கள் முழுமையாக உணர்கிறீர்கள். இப்போது உங்கள் கவனம் முழுவதும் உங்கள் மூக்கில் நிலைத்துவிட்டது. இப்படியே அமைதியாக தொடர்ந்து சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள்.
ஆழ்ந்த சுவாசத்தை உள்ளிழுங்கள். இப்போது சுவாசிக்கும் போது உங்கள் கவனத்தை ஆஜ்ஞா சக்கரம் மூன்றாம் கண் மீது செலுத்துங்கள். உங்கள் நெற்றியில் ஒரு இழுப்பை உணரப்படத் தொடங்கும். மெதுவாக நெற்றியில் ஏதோ உணர்வு தோன்றுகிறது. ஒவ்வொரு சுவாசமும் உங்களுக்குள் ஆற்றலை நிரப்புகிறது. இந்த நேரத்திலும் அமைதியாக இருங்கள். எந்த சிந்தனையையும் மனதில் வரவிடாதீர்கள். இப்போது உங்கள் மூக்கில் ஒரு சிறிய புள்ளி தோன்றுவது போல் உணர்கிறீர்கள். அந்த புள்ளியிலிருந்து மட்டுமே சுவாசம் உள்ளே செல்கிறது, வெளியே வருகிறது. உங்கள் மூளை இலகுவாகிறது. நீங்கள் முழுமையாக அமைதியாகிறீர்கள். உங்கள் உடல் இலகுவாகிறது. உடலின் பாரம் மறைந்து உங்கள் உடல் வெற்றிடத்தில் நுழைகிறது. இவ்வாறு தொடர்ந்து உணருங்கள். பின் உங்கள் கவனத்தை உடலின் மீது கொண்டு செல்லுங்கள். முழு உடலையும் உணருங்கள். உங்கள் சுவாசத்தை உணருங்கள். உங்கள் வயிற்றை உணருங்கள். உங்கள் நெஞ்சை உணருங்கள். உங்கள் இரு தோள்களையும் உணருங்கள். முழு உடலின் மீது உங்கள் கவனத்தை நிலைநிறுத்துங்கள். உங்கள் உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் உணர வேண்டும். உங்கள் உடலை முற்றிலும் அமைதியாக வைத்திருக்க வேண்டும். இதை செய்யும் போது உங்களுக்கு லேசான தூக்க உணர்வு தோன்றலாம், சிறிது சோம்பல் தோன்றலாம். ஆனால் எதுவும் நடந்தாலும் அதை இயல்பாக நடக்க அனுமதியுங்கள். எந்த கவலையும் எந்த மன அழுத்தமும் இல்லாமல் முழுமையாக தளர்ந்து அமைதியாக இருங்கள். இப்போது ஒரு ஆழ்ந்த சுவாசத்தை உள்ளிழுங்கள். பின்னர் அதை வெளியே விடுங்கள். இன்னொரு ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்து சிறிது நேரம் தாங்கிக் கொண்டு பின்னர் மெதுவாக வெளியே விட முயலுங்கள். உங்கள் கவனத்தை நாபி வரை கொண்டு செல்லுங்கள். வயிறு பூரிப்பதை உணருங்கள். பின்னர் சுவாசத்தை வெளியே விடும்போது வயிறு சுருங்குவதை உணருங்கள். இப்படியே தியானத்தில் தொடர்ந்து ஈடுபடுங்கள். நீங்கள் முற்றிலும் அமைதியாக இருக்கிறீர்கள். மனதில் எந்த கவலையும் இல்லை, எந்த மன அழுத்தமும் இல்லை. உங்கள் கவனம் முழுமையாக சுவாசத்தில் மட்டுமே நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. மெதுவாக சுவாசத்தை உள்ளிழுக்கிறீர்கள், மெதுவாக வெளியே விடுகிறீர்கள். இதை செய்யும் போது உங்கள் மனதில் இருந்த அனைத்து கவலைகளும் மறைந்து போய்விட்டதை உணர்வீர்கள். கவலை இல்லை, அழுத்தமில்லை. சுவாசத்தின் ஓட்டத்தையே மட்டுமே காண்கிறீர்கள். சுவாசத்தை வலுக்கட்டாயமாக உள்ளே இழுக்கவோ வெளியே விடவோ கூடாது. வெறும் அமைதியாக செய்யுங்கள். முழுமையாக அமைதியாக இருங்கள். இயல்பான முறையில் சுவாசம் உள்ளே செல்லட்டும், வெளியே போகட்டும். உங்கள் உடல் இலகுவாகிறது, அமைதியாகிறது. உங்கள் உடலில் லேசான தன்மை உணரப்படுகிறது. உங்கள் சிந்தனைகள் அமைதியாகிவிட்டன. உங்கள் மனம் அமைதியாக உள்ளது. உங்கள் சுற்றியுள்ள சூழல் அமைதியாக உள்ளது. இப்போது உங்கள் கவனத்தை மூளைக்கு கொண்டு செல்லுங்கள். ஆஜ்ஞா சக்கரம் மூன்றாம் கண் நோக்கி எடுத்துச் செல்லுங்கள். பின்னர் மெதுவாக உங்கள் கவனத்தை முகத்துக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் முகத்தை உணருங்கள். உங்கள் உடலை முழுமையாக தளர்த்தி விடுங்கள். உங்கள் உடலின் சக்தி அனைத்தும் தலையிலும் முகத்திலும் வந்து சேர்ந்து விட்டது என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். உங்கள் உடல் முற்றிலும் இலகுவாகி உள்ளது. உங்கள் தலை அமைதியாக உள்ளது. உங்கள் உடல் அமைதியாக உள்ளது. உங்கள் மனம் அமைதியாக உள்ளது. நீங்கள் முற்றிலும் சிந்தனை இல்லாதவராக முழுமையாக அமைதியாக இருக்கிறீர்கள்.
உங்கள் மூளையில் எந்த சிந்தனையும் இல்லை, அமைதியே மட்டுமே உள்ளது. இப்படியே உங்கள் சுவாசத்தில் கவனத்தை தொடர்ந்து வைத்திருங்கள். சுவாசத்தை எடுத்து வெளியே விடுங்கள். பின்னர் உங்கள் கவனத்தை மீண்டும் ஆஜ்ஞா சக்கரம் மீது கொண்டு வாருங்கள். உங்கள் மூன்றாம் கண்ணில் ஒரு இழுப்பை தோன்றுவதை உணருவீர்கள். சுவாசம் உள்ளே செல்கிறது. அந்த இழுப்பை நெற்றியில் உணரப்படுகிறது. அதை தொடர்ந்து காணுங்கள். தொடர்ந்து உணருங்கள். அந்த இழுப்பை உங்கள் தியானத்தை மேலும் ஆழப்படுத்தும். அந்த இழுப்பில் மூழ்க முயலுங்கள். தியானத்தின் போது தோன்றும் அந்த இருளில் செல்ல முயலுங்கள். அந்த இருளுக்கு எல்லை இல்லை. அந்த இருளுக்குள் தொடர்ந்து மூழ்கிக் கொண்டே செல்லுங்கள். உங்கள் உடலுக்குள் ஆற்றல் உருவாகத் தொடங்கியுள்ளது. உங்கள் ஆஜ்ஞா சக்கரத்தில் இழுப்பை உணரப்படுகிறது. நீங்கள் சுவாசத்தை உள்ளிழுக்கிறீர்கள், வெளியே விடுகிறீர்கள். உங்கள் மனம் முற்றிலும் அமைதியாக உள்ளது. இந்நிலையில் உங்கள் கவனம் முழுவதும் ஆஜ்ஞா சக்கரம் மீது மட்டுமே இருக்க வேண்டும். நண்பர்களே, அதன் பின் உங்கள் உடலை மெதுவாக அசையுங்கள். உங்கள் இரு கைகளையும் அசைக்கவும். உங்கள் கண்களுக்கு மேல் இரு கைகளையும் வைத்து மெதுவாக கண்களை திறக்கவும். இந்த முறையில் நீங்கள் தியானம் செய்தால் உங்கள் உடலுக்குள் ஆற்றல் உருவாகத் தொடங்கும். அந்த ஆற்றல் நாபி வரை சென்ற பின் அதை மூன்றாம் கண் மீது செலுத்த முடிந்தால் உங்கள் உள்ளத்தில் மிகுந்த ஆற்றல் குவிகிறது. அது உங்கள் உடல் நோய்களை குணப்படுத்தும், உங்கள் மனநோய்களையும் குணப்படுத்தும், உங்களை சிந்தனைகளில் இருந்து விடுவித்து மனதை அமைதியாக்கும். இதனால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் சிறப்பாக நடக்கும். அந்த நிலையில் நீங்கள் பிரபஞ்சத்திடம் எதை வேண்டினாலும் அதை பெறும் வாய்ப்பு மிக அதிகம் இருக்கும். இந்த பயிற்சியை தினமும் குறைந்தது அரை மணி நேரம் செய்யுங்கள். எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து செய்யலாம். ஆனால் உங்கள் முதுகெலும்பு முற்றிலும் நேராக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். பின்னர் எந்த நேரத்திலும் இந்த பயிற்சியை செய்யலாம். இதனை தொடர்ந்து செய்வதன் மூலம் இந்த பயிற்சியின் விளைவாக நீங்கள் விரும்பும் எதையும் கண்டால் அதை எங்களுக்கு கருத்தில் சொல்லுங்கள். இப்படிப்பட்ட அறிவு நிறைந்த காணொளிகளை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மிக விரைவில் இன்னொரு புதிய காணொளியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி.